Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Aani matha rasipalangal. முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சுக்கிர பகவான் மேசமனையில் வீட்டிருக்க இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ரிஷபமனையில் போய் அமர இருக்கிறார். இந்த ஆனி மாதம் முழுவதும் சூரியனும் குருவும் இணைந்து மிதுனமனையில் வீட்டிருக்க போறாங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது வருகின்ற ஆனி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. சிம்மமனையில் செவ்வாயும் கேதும் வீட்டிருக்க கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆனி மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் என்ன பலனை தரும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குது. ராசிநாதன் ராசியை பார்த்து வலுப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கடந்த ஒரு வருடங்களாகவே ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப அதிலிருந்தெல்லாம் விடுதலை பெற்றுவிட்டு உங்க ராசி இப்ப மனசு நல்லா இருக்க போகுது. அதாவது தெளிவான சிந்தனை உங்களுக்கு கிடைக்க போகுது, தெளிவான பாதை உங்களுக்கு கிடைக்க போகிறது. சூரியன் பார்க்கிற தன்னம்பிக்கை கிடைக்க போகுது. ஒரு மாதிரி டல்லாக இருந்த இந்த தனுசு ராசி என்பர்கள் இப்போ இந்த மாதம் ஆனி மாதம் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம். ராசி அதிபதி ராசியை பார்த்து கொண்டு, பாக்யாதிபதி ராசியை பார்த்து கொண்டு, ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமருகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும். எந்த வேலை பெண்டிங் வச்சிருந்தீங்களோ அந்த வேலையெல்லாம் எடுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தனுசுக்கு அமையப்போகிறது.
தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ நிச்சயமாக தனம் பொருளாதாரம் மேம்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. ஏன்னு சொல்றேன் அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைவு பெற்று இந்த மாதம் இருக்கு. அப்போ ஒன்பது பத்து இணைந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த யோகத்தினுடைய அடிப்படையில் தொழிலின் மூலமாக லாபங்களையும் அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போவதில்லை. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்துக்கு தேவையான சில விஷயங்கள் செய்து அதை சாதிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஆனால் இந்த மாதம், அதாவது ஆனி மாதம் எட்டாம் தேதி அன்று புதன் பகவான் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி போய் எட்டுல போய் அமருகிறார். அப்போ என்ன, அதே சமயத்தில் சுக்கிரன் போய் ஆறுல இருக்கிறதுனால கலத்திர விஷயத்துல மட்டும், அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா திருமணஸ்தானத்தின் அதிபதி போய் எட்டுல மறைகின்ற காரணத்தால, அதே சமயத்தில் உங் கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் போய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால, அதாவது ஆறு எட்டு கனெக்ட் ஆகிறதுனால இந்த ஏழாம் இடத்தை நசுக்குது என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். அவர் தனக்கு ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது மேன்மையை தரக்கூடிய நல்ல அமைப்பு. டிராவல் நடக்கும், தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள், டிராவல் மூலத்தில் மூலமாக இருந்து தனவரவு பெறக்கூடிய தனுசுக்கு சூப்பராக இருக்க போகுது. வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், வாகன உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், மியூசிக், எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வருமானம், கூடுதல் புகழை தரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்கிறது. ஏன்னா ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கார். ராகுனாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான தன்மைகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலருக்கு வந்து சினிமா துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். உங்க ராசிதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். புகழை கொடுக்கும், கீர்த்தியை கொடுக்கும், தைரிய வீரியத்தை கொடுக்கும், புதிய புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது.
நாலாம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார். சனி நான்காம் இடத்தில் இருக்கிறது நல்லதில்லை. சனி எங்க இருக்காரோ அந்த இடத்தில் கெடுப்பார். உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாய்க்கு சில சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப தாயை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் இந்த தனுசு ராசி என்பர்கள். தாயினுடைய மனசு நோகாத மாதிரி, தாயினுடைய மனசு வருத்தப்படாத மாதிரி பார்த்து கொள்வது சிறப்பு. ஏன்னா நான்காம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார். அந்த சனி என்கின்ற ஒரு கிரகம் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன பண்ணும்? பழையதை வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கும்போது பழசு வாங்கி ஓட்டிட்டு அப்புறம் புதுசு வாங்கிக்கலாமே அப்படிங்கிற எண்ண உணர்வுகள் இப்ப தனுசுக்கு நிறைய பேர்த்துக்கு ஏற்படுத்தும். அப்போ பழசு வீட்டு வாங்கி ஆல்டர் பண்ணிக்கலாமே, அல்லது நிறைய பேர் பழைய வீட்டை வந்து இப்போ ரெனோவேட் பண்ணக்கூடிய அமைப்பு, புதுசாக மாற்றக்கூடிய தன்மை, ஒரு சிலர் அதை மாற்றி அதை கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதமாகவே அமையும். ஸோ அந்த எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறது நல்லது. இதுவரைக்கும் கடந்த ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதமாகவே பார்த்தீங்கன்னா அஞ்சுக்குரியவன் நீச்சமாக இருந்தார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதைப் போல கொஞ்சம் வலு குறைந்து இருந்தது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குழந்தைகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கியிருக்கும். சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனைகள் கூட ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம். ஆனால் இப்போ அதெல்லாமே மாறப்போகிறது. அப்போ ஐந்துக்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அஞ்சாம் இடத்தில் ஒரு சுக்கிரன் இருக்கிறது குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது. தான் ஆசைப்பட்ட கல்லூரி படிப்பை படிக்கக்கூடிய அமைப்பு என குருவும் புதனும் இணைந்திருக்கிறது. அஞ்சாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. தான் ஆசைப்பட்டதை விரும்பி படிக்கக்கூடிய அல்லது ஒரு சிலர் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் பிரகாசமாக இருக்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலத்தோட வலிமையை உட்காரப் போகிறார். ஸோ ஆறாம் அதிபதி வலிமை, ஆறாம் அதிபதி வலிமை என்ன? கடனை கொடுக்கும். கடன் விஷயத்தில் கடனால் அனுகூலம் ஆதாயம். ஒரு தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக கடன் அல்லது திருமண செலவுக்காக கடன், ஸோ இந்த மாதிரியான ஏதோ ஒரு வகையில் கடனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடன் என்கின்ற தன்மை உங்கள் மனசில் எழும். ஏன்னா இருக்கிற கடனை அடைக்கலாம், முதல்ல அடைச்சிட்டு அப்புறம் வாங்கலாம். ஸோ எப்படியோ ஒன்று கடன் என்கின்ற எண்ண உணர்வுகளை கொடுத்து அதை சரி செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். எதிரி தொல்லைகள், இதுவரைக்கும் தொல்லைகளாக இருந்த எதிரிகள் விலகி போவார்கள். எதிரிகள் மூலமாக நட்புணர்வு வரக்கூடிய தன்மை. இத்தனால் ஒரு எதிர்ப்போடு இருந்தவர்கள் அந்த எதிர்ப்பின் மூலமாக நீங்கள் எடுக்கப்பட்ட சில டிசிஷன் உங்களுக்கு இப்போ பாசிட்டிவாக அது கன்வெர்ட் ஆகக்கூடிய அமைப்பு இந்த தனுசுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் என்ன, ஆறாம் அதிபதி வலு பெறும்போது என்ன, ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆறாம் அப்படிங்கிறது நோயை குறிக்கக்கூடிய இடம். அது சுக்கிரன் போய் அங்கே இருக்கிறதுனால சுகர் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தனுசுக்கு யாருக்கெல்லாம் சுகர் அதிகமாக இருக்கோ இந்த மாதம் அதிகமாக காண்பிக்கும். அப்போது சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உணவு, அதாவது உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பாருங்க, ஒன்று நான்கு ஏழு பத்தாம் அதிபதிகள் இணைவு பெற்று உட்கார்ந்துருக்கு. அப்போ நாலு பில்லர்ஸ், நாலு கார்னர்ஸ் வந்து வலுவா இருக்கும்போது என்ன, உங்களை அவ்வளோ சீக்கிரம் அசைக்க முடியாது யாராலும். அப்போ நினைத்தது சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்குவேன். அதுவும் அந்த ராசியோட, உங்க ராசிநாதனோட பாக்யாதிபதி இணைவு பெறுகிறது. ராசிநாதன் பாக்யாதிபதி இணைவு பெறுகிறது. அப்ப என்ன, ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த தனுசுக்கு உண்டு. நல்ல பாக்கியம், குல தெய்வத்தின் அருள் ஆசிங்கிறது சிறப்பு பெறும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் ஒன்பதுல உட்கார்ந்துருக்காரா, அப்போ குல தெய்வத்தினுடைய அனுகூலம் ஆசீர்வாதம் உண்டு. அந்த தெய்வ சக்தியினால இந்த மாதம் உங்களுடைய பிரார்த்தனையினால ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல பாக்கியம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தனத்தால் பிரச்சனை இருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து போகக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும், ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. அந்நிய மதத்தினர் மூலமாக அனுகூலங்கள், வெளிநாட்டில் வந்து இருந்தவங்க பிஆர் இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தனுசுக்கு அமையப்போகுது. ஏன் இது சொல்றேன்னா, அந்த உங்க ராசிநாதன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த பதினோராம் இடம் என்பது ஆசை. உங்க ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள், அதாவது பதினொன்னுன்னா என்ன, லாபங்கள், லாபம் பெருகக்கூடிய அமைப்பு, ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசா புத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும்.
ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற விதி அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இதுவரைக்கும் திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.